Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா நல்ல ஒரு இனிப்பான ரெசிபி தான். இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபத்துக்கு வந்து முருகப்பெருமாளுக்கு நம்ம நெய்வேத்தியமாக வந்து அப்பம் செய்ய போகிறோம். அந்த அப்பம் எல்லாருமே செய்யலாம், சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கார்த்திகை தீபத்துக்கு வந்து ஸ்பெஷல் வந்து அப்பமும் பொரி உருண்டை பொரி உருண்டை செய்வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம அப்பம் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செய்கிறதா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அது எப்படி செஞ்சிடலான்னு பார்த்தலாம். எல்லாருக்கும் கார்த்திகை தீப வாழ்த்துக்கள். எல்லாரும் கார்த்திகை தீபத்துக்கு நல்லபடியாக விளக்கு போட்டு முருகப்பெருமானுடைய சிவனுடைய அருள் நம்ம கண்டிப்பாக கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் அப்பம் எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம். இங்கே அப்பத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு முதல்ல என்னென்னு பார்த்துக்கலாம். முதல்ல வந்து பச்சரிசி. இது நான் ரேஷன் பச்சரிசி தான் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக. நான் வந்து எப்பயுமே வந்து ஒரு எட்டு மணி நேரம்லாம் ஊற வச்சுருவேங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சது நல்லாயிருக்கும். ஆனால் இது ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சோம்னா இதில் கொஞ்சமாக புளிப்பும் ஏறி இருக்கும், நல்லாயிருக்கும். அப்பம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து எப்பயுமே வந்து அப்பம் செய்கிறீங்களா ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பச்சரிசியை ஊற வச்சுருங்க. அதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடனே செய்யணும்னா ரெண்டு மணி நேரத்தில் ஊற வச்சு செஞ்சுக்கோங்க, அதுவும் நல்லாத்தே இருக்கும். இங்கே வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கப் வெல்லம். இங்கே வந்து ஒரு நல்ல பழுத்த வாழைப்பழம் ஒன்று, இங்கே வந்து ஒரு மூணு ஏலக்காய், இங்கே வந்து தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மொதல் வந்து நமக்கு அப்பத்துக்கு தேவையான பொருள் வந்து. இப்போ வந்து நம்ம அப்பத்துக்கு வந்து மொதல் வந்து வெல்லத்தை கரைச்சிக்கிடுவோம். வெல்லத்தை கரைச்சாத்தே நம்ம வந்து பச்சரிசியை வந்து இப்போ வடிகட்டி வச்சிடலாம். தண்ணி எல்லாமே வடிகட்டிடணும். இப்போ வாங்க நம்ம வந்து வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிடலாம். இப்போ போட்டாச்சு, வெல்லம் போட்டாச்சு. இப்போ தண்ணி நமக்கு தேவையான அளவு, பாகுபதம்லாம் தேவையில்லை, நம்ம ச கரைஞ்சா மட்டும் போதும், கரையட்டும். இப்போ வெல்லம் பாருங்கள், நமக்கு வந்து ச கரைஞ்சா போதும். கொதி கொதி வந்து நல்லா கரைஞ்சிட்டா போதும், பாகுபதமெல்லாம் தேவையில்லை. இந்த வெல்லத்தை வந்து கொஞ்சமாக நம்ம நல்லா கரைச்சிட்டு கொதிக்க விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடணும். நல்லா ஆற வந்து நம்ம மிக்சி ஜாரில் அந்த பச்சரிசி கூட அரைக்கிறதுக்காக இந்த வெல்லம் வந்து வடிகட்டிடணும். ஏன்னா மண் கல் எதுவும் இருக்குது, அதனால தான் சரி நல்லா கரைச்சிட்டு, உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம் வெல்லத்தை வந்து. இது நல்லா கரையட்டும். இந்த மாதிரி கொதிச்சிருச்சு பாருங்க, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா பாகுபதம் நமக்கு தேவையில்லை. இப்போ எல்லா வெல்லமும் கரைஞ்சாச்சு. நான் சிம்மில் வச்சு விட்டேன். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்லா ஆறி எடுத்து வச்சுட்டு ஆறி அவ்வளோதான். பாகு நமக்கு பாகு தேவையே இல்லை, நமக்கு வெல்லத்துக்கு வந்து பாகு தேவையில்லை. அதனால நம்ம கரைச்சதை எடுத்து வச்சிடணும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எல்லா அரிசியுமே சேர்த்துட்டேன் நான் வந்து. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் எல்லாமே நான் அரைச்சிருவேன். அப்புறம் நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு வாழைப்பழம் சேருங்க, உங்களுக்கு ரெண்டு வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பழம் சேர்த்துட்டேன், அப்படியே கனிஞ்ச வாழைப்பழம். இப்போ இதில் வந்து ஒரு கப் தேங்காய் நம்ம அரைச்சிட்டு, கொஞ்சம் அரைக்கலைன்னா ஊற்றி வச்சுட்டு கூட நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஏன்னா நிறையா இருக்குது, அதனால் கொஞ்சமாக எல்லாத்தையும் மொதல் ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம்னா அடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இதில் ஒரு மூணு ஏலக்காய் மூணு ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். இப்போ வெல்லம் வந்து நல்லா நமக்கு வந்து சூடாக கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, இந்த வெள்ளை தண்ணி மட்டும்தான். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். அந்த இனிப்பு கொஞ்சம் தூக்கி கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு ஒரு பிஞ்சளவு சேர்த்துருக்குறேன், அவ்வளோதான். இப்போ நம்ம மிக்சியில் இதை அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நான் ஊற்றலை மறுபடியும் இதில் எல்லாமே எனக்கு சரியாயிருச்சு. நல்லா கொஞ்சம் திரி திரின்னு இருக்குது, திரி திரிப்பாகவும், அதாவது ரவை பதத்துக்கு இருக்குது. இன்னும் வந்து நம்ம நைஸாக அரைக்கணும். இன்னும் கொஞ்சம் வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரே ஜார்லேயே நான் அரைச்சிட்டேன், மாற்றலை. இதில் எனக்கு சரியாக போயிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி நல்லா வலுவலுன்னு அரைச்சிடணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிடணும். இப்போ எல்லாமே நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி பாவு இருக்குது, அதனால் கொஞ்சம் பாவு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படி பத்தலைன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மற்றபடியும் அந்த பாவுவே நமக்கு சரியாக போகும். எனக்கு கொஞ்சம் பாவு இருக்குது, அதை லைட்டாக மட்டும் நான் மிக்சி ஜார் அப்படியே அரைச்சி சேர்த்துக்கிறேன். இந்த ப பக்குவத்துக்கு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றிட்டோம்னா எண்ணெய் நிறையா குடிச்சிடும் அப்பத்தில் வந்து. அதனால் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த பக்கம் வந்து கொஞ்சமாக நமக்கு பாவு மீதி ஆயிடுச்சு. இதில் நல்லா பால் காய்ச்சி அந்த பாலில் வந்து இந்த பாவு ஊற்றி நல்லா ஆற்றி கொடுத்தோம்னா சூப்பர். ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பால் சாப்பிட்டு குடிக்கிறதுக்கு. காஃபிக்கு பதில் இந்த மாதிரி வெல்லம் கரைச்சி நம்ம காஃபி போட்டு கொடுத்தோம்னா, டீ பால் கொடுத்தோம்னா பசங்க நல்லா குடிச்சுக்கிடுவாங்க. இப்போ வந்து இங்கே எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தான் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு அப்பமாக ஊற்றி எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து நெய் வைத்தியமாக ஸ்பெஷல் வந்து இந்த அப்பம் மட்டும்தான். பொரி உருண்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சாமிக்கு நெய் வைத்தியத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுமே நம்ம ஊற்றிடலாம். ஏன்னா வந்து நான் பச்சரிசியை வந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நைட்டு ஊற வச்சு நான் காலையில் தான் செய்கிறேன். நீங்கள் வந்து உடனே செய்யணும்னா கொஞ்சம் சோடாப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு மாவு அரிசி வந்து நான் ஊற வச்சிருந்தாலும் நான் சோடாப்பு எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் ரெண்டு மணி நேரத்தில் செஞ்சு அப்பம் செய்யணும்னா சோடா போட்டிங்கன்னா நல்லா பொசு பொசுன்னு வரும். இப்போ எண்ணெய் காயட்டும், காஞ்சது நம்ம பார்த்துக்கலாம். அந்த வெள்ளை பாவு இருந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து இந்த பாலில் ஊற்றி எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த வெள்ளை பாவு ஊற்றி ஒரு டம்ளர் எங்கள் வீட்டுக்காருக்கும் கொடுத்துட்டேன். இது பையனுக்கு நானுமே குடிச்சிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெள்ளை பாவு மீதி இருந்தால் பால் வாங்கி நல்லா பாலை காய்ச்சிட்டு நல்லா திக்காக பால் காய்ச்சிருங்க. அப்புறம் வந்து இந்த வெள்ளைப்பாவு ஊற்றுறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அப்படியே எடுத்து வச்சிட்டோம்னா சாயந்தரமாக பசங்களுக்கு பால் காய்ச்சறப்ப ஊற்றி கொடுத்துடலாம். பாவு வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது ஹரிஸ்க்கு. ஹரிஸ்க்கு இப்போ உடம்பு எப்படி இருக்குன்னு எல்லாம் கேட்டிருந்தீங்க. நல்லா இருக்கு. எப்படி தங்க இருக்குது?
பரவாயில்ல.
ஆ இந்தாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு இப்போ எண்ணெய் நல்லா காயவும் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ மோந்து ஊற்றிடலாம். அதான் மேலே எம்பி வரும். நம்ம வந்து கையை போட்டு திருக வேண்டாம். வந்துருச்சு பாருங்க. இப்போ அப்படியே எண்ணெய் மோந்து மோந்து இப்படி ஊற்றுங்க மேலே மேலே நல்லா பொசு பொசுன்னு வரும். எண்ணெய் எனக்கு நல்லா காஞ்சிருச்சு. அடுத்த டைம் ஊற்றுறப்ப பாருங்கள் இன்னும் நல்லா வரும். தம்பி வந்து வீடியோ எடுத்துகிட்டு வர லேட் ஆயிடுச்சு, அதனால் இப்போ மறுபடியும் பிரட்டி போட்டுடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பொசு பொசுன்னு இருக்கும் இந்த அப்பம் வந்து. நல்லா வேகட்டும். இப்படி நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஊற்ற வேண்டாம். நமக்கு வந்து இடம் பெருசாக இருக்கிறதுனால ரெண்டு மூணு ஊற்றிக்கலாம். நம்ம தான் உங்களுக்கு ஒன்று ஊற்றி காமிச்சிருக்கிறேன். இப்போ நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சே வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து எப்படி சிம்மில் வச்சே நல்லா வேக விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இப்போ எண்ணெய் வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நான் எண்ணெய் மொதல் வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, அடுத்து வந்து ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா ஊற்றிடலாம். நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம் எண்ணெயை. நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் புளிக்க வச்சு சுட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் அரிசியை வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஊற வச்சுருங்க, நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா ஊற்றிடலாம். அதான் மேலே மிதந்து வந்துடும் பாருங்கள். இப்போ ரெண்டு ரெண்டாக ஊற்றிக்கலாம், ஏன்னா நமக்கு ஒன்றோட ஒன்றோட ஒட்டிடும். பாருங்கள், நம்ம எடுத்துடலாம். இப்போ மூணு அப்போ ஊற்றிருந்தேன், மூணுமே எடுத்துடலாம். ஏன்னா நம்ம மூணு மொத்தமாக ஊற்றினோம்னா ஒன்றோட ஒன்றோட ஒட்டிக்கிறது. நீங்கள் மெதுவாக ஒன்று ஒன்றா போட்டு எடுங்க, அப்போ தான் நல்லா நல்லாயிருக்கும். பெருசு பெருசாகவும் இருக்கும், நல்லா அகலமாக ஒழுகும். நம்ம ஒன் போடுறதுனால எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறது. இப்போ மூணு இது சுட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஊற்றிட்டு நம்ம பார்க்கலாம். ஒன்று ஒன்றா ஊற்றினா தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வருது. நம்ம மூணு மொத்தமாக ஊற்றிட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறது. இந்த மாதிரி அப்படி பிரட்டி விட்டுருங்க. நல்லா வெந்ததுமே வந்து அப்படியே திருப்பி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு சூப்பராக வரும். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வந்திருக்கு அப்போ. நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. பாருங்கள், சூப்பரான நமக்கு அப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நமக்கு வந்து இந்த டம்ளரில் வந்து நான் ஒரு டம்ளர் பச்சரிசி தான் போட்டேன். ஒரு டம்ளர் பச்சரிசி, முக்கால் டம்ளர் வெல்லம் அளந்ததே நான் போட்டேன். உங்களுக்கு எந்த மெஷர்மெண்ட் எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் போடுங்க. எல்லாமே சூப்பராக. தேங்காய் கொஞ்சம் உண்டாவே போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருக்குது பாருங்க. அப்போ வந்து நமக்கு பாருங்கள் சூப்பராக நல்லா சாஃப்டாக நம்ம உடனே செஞ்சுட்டோம். அந்த அப்பம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ சூடாக இருக்குது. நான் ஆறுனதை கொஞ்சம் பிச்சு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா சொல சொலையாக இருக்குது பாருங்க, பலாச்சோளம் மாதிரி நல்லா சூப்பராக நல்லா மி நல்லா இருக்குது. சாஃப்டாகவும் இருக்குது உள்ளே வந்து. கண்டிப்பாக வந்து இந்த அப்பம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் சாமிக்கு எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவேன். அதனால இப்போ உங்களுக்கு சாப்பிட்டு கா சாப்பிட்டு காமிக்கல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபி. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு இந்த அப்பம் செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி கார்த்திகை ஸ்பெஷலாக கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு அந்த முருகப்பெருமானுடைய அருளும் அந்த சிவனுடைய அருளும் நம்ம கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக வந்து கார்த்திகைக்கு அப்பம் செய்யுங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Bye friends, thank you.